அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி காமராஜருக்கு தான் பிரதம மந்திரி கொடுக்கணும், புரியுங்களா? அப்படி ஒரு திட்டம் இருக்கும்போது கூட அதை அவர் ஏற்றுக்கல. உடனே இந்திரா காந்தி அம்மாரை கூப்பிட்டு அதை உட்கார வைக்கிறாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, படிக்காத மாதிரி, அதாவது வெல் பிரில்லியன்ட் லாங்குவேஜும் அதிகமாக பேசுவார். வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாரு, ரஷ்யா எல்லா நாடும் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து தான் நாடை வளர்ச்சி அடைய சொல்லி தான் இந்த தொழிற்கல்வி கூட்டுறவு, அதாவது கேட்டிங்கன்னா ஐடிஐ, பாலிடெக்னிக்கு, பொறியியல் கல்லூரி, மெடிக்கல் காலேஜ் எல்லாமே காமராஜர் காலத்தில் தான் சார் வந்தது. எந்த பயனும் இன்ன வரையும் என்னைக்கு காமராஜர் எழுபத்தில் செத்தாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இறப்பு சார். யார்கிட்டையும் போய் அஞ்சு காசுக்கு நின்னவர் சார். அவர் சொந்தமாக வாகனம் இல்லை சார். டிவியை சுந்தரம் ஐயங்கார் தான் ஒரு வண்டி கொடுக்குறான், வாகனம் கொடுக்குறான். அந்த வாகனத்தில் வந்து லுமேக்ஸ் வண்டியை போய் யூஸ் பண்ணக்கூடாதுட்டாரு. என்ன நான் சைரன் வருது, நான் வண்டியில் போயிட்டு போது சைரன்லாம் வரக்கூடாது, காவல்துறை வரக்கூடாது, அதெல்லாம் தேவையில்லை, நான் உயிரோட தானே இருக்கேன், ஏன் நீ சைரன் லூமேக்ஸ் வைக்கிற, அது வேண்டாம் அப்படின்னு அவரு. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேனாக்க, கல்வியில குழந்தைகளுக்கு கர்ம வீரர் காமராஜர் தான் தொழில் கூடங்கள், நூற்பாலைகள், சிமெண்ட் ஃபேக்டரி, சக்கரை ஆலைகள், இது எல்லாமே சிந்தனையாளர் காமராஜ் தான். காமராஜரை போய் கையை பிடிச்சி ஏசியில் கொஞ்சம் கிடையாது. இதே வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிரியா இந்த துறை கலைஞர் உரிமை தொகைன்னு உன் காசா, உன் சம்பாத்தியம் எடுத்து வந்ததா?
ஆயிரம் ரூபாய் வந்து
மத்தியில பணம், மக்களுடைய பணத்தை நீ எப்படியா உன் பேரை போடணும்னு பஸ் ஸ்டாண்டு பேரை போடுற? இந்த பஞ்சாபூர்ல வந்து பஸ் ஸ்டாண்டு போடுற, நூ கலைஞர் பேரை போடுற, கிளாம்பாக்கத்தில் உன் பேரை போடுற. நல்லா கேட்டுக்கங்க sir. Historical man Cheran, Cholan, Pallavan, Pandian, இப்போ கட்டபொம்மன் இருந்த காலத்தில் அவங்க பேரில் தான் டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சு. எல்லா பேரையும் நீ எடுத்தியா எடுக்கலையா? அறுபத்தி ஒன்பதுல சிக்ஸ்டி நைன்ல எல்லா பேரையும் நீ எடுத்த. உன் பேரை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஓ நாடா, ஓ தேசமா, ஓய் மண்ணா? மண்ணு குட்டுச்சாராய போச்சு சார். இன்னைக்கு தமிழ்நாடு மோசமா காலேஜ் கட்டாங்க. இந்த அம்மா ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணல. இந்த அம்மால ஜெயிலுக்குள்ள கொண்டு ஏன்னு போட்டா ஜெயில அவ செத்துச்சு இல்ல, அதுக்கு என்ன உண்மை? நீ நூத்தி முப்பத்தெட்டு எம்எல்ஏ மயிலா புடுங்கனியா? அன்னைக்கு செத்ததுக்கு ஒரு வழி கொண்டு சொன்னியா? நீ இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் படத்தையும் எம்ஜிஆர் புரட்சி அந்த அம்மா படத்தையும் போடுறது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன் சார்.
ஏடிஎம்கேன்னு சொல்ல.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி ஊராட்சியில் வந்து இன்றைக்கி வந்து ஹிஸ்டாரிக்கல் மானுடைய தமிழ்நாடு ஃபுல்லாக செந்தமிழ் சீமான் அவர்கள் எல்லாருக்கும் நினைவஞ்சலி செலுத்துகிற மாதிரி இங்கே வந்து நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன் சார்.
சமீபத்துல காமராஜர் அவர்கள் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சி நீங்க தான் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன மாதிரி அவர்கள் பேசியிருக்காரு. இதை பத்தி என்ன?
அதாவது காமராஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறக்கிறார் சார், புரியுங்களா? திண்ணை கல்வி தான், அப்போ எஜுகேஷனாக கம்மி தான், புரியுங்களா? இறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இறக்குறாரு. இதுக்கு இடப்பட்ட தூரத்தில் இந்திய தேசத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நிறைய சாதனையை அவர் செஞ்சிருக்கிறாரு. அதாவது மூணு முறை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் மூணு முறை இருக்கிறார் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உங்களுக்கு வந்து சிஎம் ஆகிறாரு, புரியுங்களா? தொட்டியம் தொகுதியில் எம்எல்ஏவா ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தமிழ்நாடு சிஎம்மா கருமை வீரர் காமராஜர் பதவி ஏற்றுக்கிறாரு. ஏற்ற உடனேயே தமிழ்நாட்டில் கல்வித்துறை பலவீனமாக இருக்குது, கல்வி வசதியில் பள்ளிக்கூடங்கள் இல்லை. உடனே கல்வித்துறை அமைச்சர் மொத்தம் எட்டு மந்திரி தான் சார், புரியுங்களா? அதில் கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பழகன், அவரை கூப்பிட்டு தமிழ்நாட்டில் பாடசாலை மொத்தம் எத்தனை இருக்குது, ஏன் பண்ணணும், அதுக்குண்டான நிதியெல்லாம் நம்ம சேர்த்து கல்வித்துறையை டெவலப் பண்ணணும் அப்படி ஒரு நாற்பத்தாயிரம்
கல்வி பாடசாலையை நிறுவனம் ஒரு ஏற்பாட்டில் ஆரம்பிச்சா சார் சார் அதாவது ஒரு ஐநூறு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு பாடசாலை பள்ளி அப்போ பாடசாலை ஏற்பாடு பண்ணியாச்சு. ஆனால் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வரல. காரணம் என்னன்னா சாப்பாடு இல்லை, வழி இல்லை, எல்லாம் மாடு மேய்க்குது. இந்த கால பண்டமண்டல உடனே காமராஜர் காமராஜர் என்ன கேட்குறாருன்னா, என்ன காரணத்துல பள்ளிக்கு குழந்தைகள் வரலன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர்றாரு. புரியுங்களா? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும், பண்டு இல்லை. அப்போ வந்து யாருனாக்கா வெளிநாட்டில் போய் அமெரிக்காவுக்கெல்லாம் போய் அந்த சாப்பாடுக்கு தேவையான கோதுமையெல்லாம் அமெரிக்காவில் ரெக்கவர் பண்ணி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ இல இலவச கல்வியை கொண்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எஸ்எஸ்எல்சிக்கு வரையும், புரியுங்களா, பதினொன்றாம் வகுப்பு வரையும் இலவச கல்வி திட்டத்தை அறுபதுல அறிமுகப்படுத்தினார் சார். ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம், மாத வருமானம் இருந்தால் போதும் சார். அது புரியுங்களா? அந்த மாதிரி இருக்க காலத்தில் தான் இன்னைக்கு மத்திய அரசோட நெருங்கிய தொடர்பு, நேருவோட ரொம்ப குளோஸு. அப்போ தமிழ்நாடு பலவீனம், தொழிற்கூடங்கள் இல்லை. அதனால என்ன பண்ணுறாருனாக்கா திருச்சியில் அமைக்கப்பட்டுள்ள பிஎஸ்சியில் வந்து செக்கஸ்லோவியா நாட்டு கொலாபரேஷனில் எங்கள் தொகுதி வர தமிழ்நாட்டில் தொழிற்கூடங்கள் இல்லை அப்படின்னு நேருவை தொடர்பு கொண்டு ஒரு ஃபேக்ட்ரி கொண்டாருன்னு சொன்ன உடனே திருநெல்வேலியை கொண்டு போய் காட்டுறாரு. அப்போ திருச்சியை காட்டுறாரு. அந்த கமிட்டி வந்து இந்த இடத்த ஸ்பாட் விசிட்டுக்கு வராங்க. பார்த்துட்டு காடாக இருக்குது, வாட்டர் வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை அப்படின்னு ஒமிட் பண்ணிட்டு போகிறாங்க. மறுதிருப்பி நேராக தொடர்பு கொண்டு முதல்ல பிஹெச்எல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உடனே திருச்சியில் வந்து உட்காந்து அந்த காட்டு மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கு இலவசமாகவே ஆணையரை கூப்பிட்டு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்க, போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, கார்வையெல்லாம் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து எண்ணூறு ஏக்கரில் திருச்சியில் பிஹெச்எல் உருவாக்குறார் சார். ஓஎஃப்டி ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி, துப்பாக்கி தொழிற்சாலை, அதுவும் காமராஜ் தான் கொண்டாடுறாரு. வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாரு, புரியுங்களா? வெளிநாடு சுற்றுப்பயணம் போட்டால் ஓஎஃப்டி இன்டகரல் கோச் ஃபேக்டரி, உங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இன்டகரல் கோச் ஃபேக்டரி கொண்டாரு. ஆவடி டேங்க் ஃபேக்டரி, உங்க புரியுங்களா? இது தொழில் போடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அடுத்து என்னாக்கா திருவாரூதுறையில் வந்து மண்ணை ரீசர்ச் பண்ணக்கூட ஒரு யூனிட்டு, காரைக்குடியில் சிக்கரி யூனிட்டு, புரியுங்களா? அதை இல்லாமல் உங்களுக்கு இதில் நம்ம ஊட்டியில் ஜப்பான் கொலாபரேஷனில் இந்த இந்துஸ்தான் போட்டோ பிலிமு, இந்த மாதிரி தொழில் நிறுவனங்களை தமிழ்நாட்டில் நிறையா கொண்டு வந்தாலும் காமராஜர் தான் சார். படிக்கலை இருந்தால் நேரடியாக நேரோட ரொம்ப பழக்க வழக்கானவனா நல்ல தொழிற்கூடங்களை கொண்டு வந்து அது மாதிரி அது மாதிரி உங்களுக்கு டேங்கா, அதாவது நீர்நிலையெல்லாம் விவசாயத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு பதிமூணு டேம் கட்டியிருக்கார் சார். திருவண்ணாமலை சாத்தூர் டேம் கூட உள்ளடக்கியது. இன்னைக்கு கூட திருவ திருவண்ணாமலையில் வந்து பிடபிள்யூடி கண்ட்ரி ஏவா வேலு கூட கட்டின ஏவா வேலு கட்டி ஏவாவேலுனால பதினாறு கோடியில் கட்டப்பட்ட அணை தண்ணியிலே கரைஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு சாத்தனூர் டேம் வெறும் மூணு கோடி தான். ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் காமராஜர் ஃபவுண்டேஷனில் வந்தது. அதனால காமராஜர் வந்து இந்திய தேசத்துக்கு, அதாவது நேரு அருவா நேரு இறப்புக்கு அப்புறம் அடுத்த இவர் தான் பிரதம மந்திரியாக வரக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. அந்த பதவிக்கெல்லாம் ஆசைப்படலை. உடனே என்ன பண்றாரு, லால் பகதூர் சாஸ்திரியை அமைக்கிறாரு. அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி அறுபத்தாறுல இறக்குறாரு. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அம்மையாவை அப்போ வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி காமராஜருக்கு தான் பிரதம மந்திரி கொடுக்கணும், புரியுங்களா? அப்படி ஒரு திட்டம் இருக்கும்போது கூட அதை அவர் ஏற்றுக்கலை. உடனே இந்திரா காந்தி அம்மையாரை கூப்பிட்டு அதை உட்கார வைக்கிறாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, படிக்காத மாதிரி, அதாவது வெல் பிரில்லியன்ட் லாங்குவேஜும் அதிகமாக பேசுவார். வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாரு, ரஷ்யா எல்லா நாடும் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து தான் நாடை வளர்ச்சி அடைய சொல்லி தான் இந்த தொழிற்கல்வி கூட்டுறவு, அதாவது கேட்டிங்கன்னா ஐடிஐ, பாலிடெக்னிக்கு, பொறியியல் கல்லூரி, மெடிக்கல் காலேஜ் எல்லாமே காமராஜர் காலத்தில் தான் சார் வந்தது. எந்த பயனும் இன்ன வரையும் என்னைக்கு காமராஜர் எழுபத்தில் செத்தாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இறப்பு சார். யார்கிட்டையும் போய் அஞ்சு காசுக்கு நின்னவர் சார். அவர் சொந்தமாக வாகனம் இல்லை சார். டிவியை சுந்தரம் ஐயங்கார் தான் ஒரு வண்டி கொடுக்குறான், வாகனம் கொடுக்குறான். அந்த வாகனத்தில் வந்து லுமேக்ஸ் வண்டியை போய் யூஸ் பண்ணக்கூடாதுட்டாரு. என்ன சைரன் வருது, நான் வண்டியில் போயிட்டு போது சைரன்லாம் வரக்கூடாது, காவல்துறை வரக்கூடாது, அதெல்லாம் தேவையில்லை, நான் உயிரோட தானே இருக்கேன், ஏன் நீ சைரன் லூமேக்ஸ் வைக்கிற, அது வேண்டாம் அப்படின்னு அவரு. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேனாக்க, கல்வியில குழந்தைகளுக்கு கர்ம வீரர் காமராஜர் தான் தொழில் கூடங்கள், நூற்பாலைகள், சிமெண்ட் ஃபேக்டரி, சக்கரை ஆலைகள், இது எல்லாமே சிந்தனையாளர் காமராஜ் தான். காமராஜரை போய் கையை பிடிச்சி ஏசியில் கொஞ்சம் கிடையாது. இதே வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிரியா இந்த துறையூரில் வந்து பச்சைமலையில் வந்து ரெண்டு மாதம் காட்டுக்குள்ளே வாழ்ந்தவர். ஏசியெல்லாம் தேவை கிடையாது, அப்படியெல்லாம் வந்து எண்ணமே கிடையாது அவருக்கு. சாதாரண மனிதன் தான். சாப்பாடே வந்து சாதாரணமாக இருந்தால் எல்லாத்தையும் அவர் சாதாரண தொண்டை மாதிரி தான் எல்லாமே இயக்கி வந்துருந்தார். இது இந்த காலகட்டத்தில் தான் சார் நல்லா கேட்டுங்க. அதாவது ஐம்பத்தி நா அறுபத்தி ஏழில் கர்ம வீரர் காமராஜரை இந்த திராவிட இயக்கம் சி என் அண்ணாதுரை குரூப்பு, புரியுங்களா, அவரை தோக்கடிக்கிறாங்க விருதுநகரில். தோக்கடிக்கும் போது தோல்வி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ஓட்டில் தான் தோக்குறாரு. அதனால கூட கவலைப்படல. சி என் அண்ணாதுரைக்கு டங்கு கேன்சர், தொண்டையில் கேன்சர் வந்துருச்சு, அமெரிக்கா கொண்டு போகிறாங்க. உடனே நேரடியாக போய் பார்த்து உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்க அப்படின்னு அண்ணாதுரையை தட்டி கொடுத்து இறப்பு ஆகி போச்சு. எல்லாத்துக்கும் அவர் கலந்துக்கிட்டாரு. அதெல்லாம் காமராஜர் வந்து யாரும் சாதாரண சொல்லவே கூடாது, யாரும் கையை பிடிச்சி ஒப்படைக்கல. கலைஞர் வரல, நான் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல சி என் அண்ணாதுரை செத்த உடனே அடுத்தது சிஎம் நெடுஞ்செழியன் தான், அடுத்தது கலைஞர் இருக்காரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கூப்பிட்டு வந்து எஸ்எஸ்ஆரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த பதவியை வந்து கலைஞருக்கு கொடுக்கலாம். காரணம் என்னன்னாக்கா, எங்கள் பல சினிமா துறையில் காதா கதாசிரியர் சார் சேலம் வானந்தர் இருநூத்தி எண்பது ரூபா தான் சம்பளம், பத்து ரூபா ரூம் வாடகை கூட கொடுக்கல. திருட்டுத்தனமாக ரயில் ஏறி வந்த வரலாறுலாம் வேற. சொல்ற புரியுங்களா? இன்னைக்கு ஆசியாவிலே பெரிய பணக்கார குடும்பம், புரியுங்களா? சன் குழுமம், புரியுதுங்களா? சன் குழுமம் இன்னைக்கு ஆசியாவிலே பெரிய பணக்காரங்க. இவங்களுக்கு கேள்வி கேட்பாடே கிடையாது. அதனால வந்து நேரு இவர் சொல்றாருல எம்பி சிவாவா சிவா, அதாவது வரலாறு தெரியாம பேசக்கூடாது. எம்ஜிஆர் தான் எஸ்எஸ்ஆர் வந்து அப்போ நடிகத்துறை சங்க லீடர். இந்த மாதிரி அண்ணாதுரை இறந்துட்டாரு, நம்ம வந்து இவர் கொடுப்போம், போஸ்டிங் கொடுத்துருவோம், இவரை சீமாக்குவோம் அப்படின்னு எம்ஜிஆர் போய் எஸ்எஸ்ஆர் சொல்லும்போது எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர் என்ன சொல்றான்னா, கொல்லிக்கட்டையை முதுகுல வைக்காதீங்க அண்ணே அப்படின்னு சொல்றாரு, மறுப்பு தெரிவிக்கிறாரு. அது காரணத்தை தான் எம்ஜிஆர் தான் வந்து கலைஞரை வந்து அறுபத்தி ஒன்பதுல முதல்வர் ஆக்குறாரு. அதுக்கு முன்னால் காமராஜரில் பிரிவு என்ன போஸ்டிங் தெரியுங்களா? Public works department P W department தான் இது. பக்கனங்கால்வாயில் வந்து தூர்வாரதுக்கு ரெண்டு கோடி அலாட் பண்டு ஒதுக்கியாச்சு. பண்டு வேலை நடக்கலை. சட்டமன்றத்தில் காங்கிரஸ்கார் கேட்க கேட்குறான், என்ன பண்டு ஒதுக்கியாச்சு, என்ன வேலையே நடக்கலைன்னா முதல்ல இருக்குன்னு சொல்லிட்டு மொத்த பணத்தை அமுக்கின ஒரு ஆரம்பமே ஆரம்பமே பிள்ளையார் சொல்லியே திருட்டுத்தன வேலைகள். அதனால கலைஞரை சீனில் கொண்டாந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தாங்க. இவர் வேற யாரும் கொண்டாடல. நீங்க வந்து கலைஞரை கையை பிடிச்சி நீ நாட்டாளன்னு இதை திருட்டு பைய குடும்பம் சார். உலக அளவில் பெரிய அளவில் கொள்ளையர் இங்கே இருக்குது, புரியுங்களா? நீங்க அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. காமராஜை பற்றி பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் இவனுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னாக்க அவர் பிரதம மந்திரி ரெண்டு பேரை ரவி சா லால் பகதூர் சாஸ்திரியையும் அதே மாதிரி இந்திரா காந்தியையும் கொண்டு வந்தவர். அது மாதிரி உங்களுக்கு எல்லா தொழில்துறையும் அதே மாதிரி அறுபத்தஞ்சில் வார் நடக்குது சார். வாரில் சைனா கிட்ட நம்ம தோத்துட்டோம். உடனே நேரு கேட்குறாரு, நம்ம தோல்விக்கு என்ன காரணம்னு கேட்குறாரு. நமக்கு வெப்பன்ஸ் வாங்க காசு இல்லை, பணம் இல்லை, பண்டு இல்லை அப்படின்னு அமெரிக்கா வங்கி ஃபுல்லா நீங்க தடை போடுங்கன்ட்டாரு. இந்தியாவோட அமெரிக்கா வங்கி வங்கி இருக்க தடை போடுறாங்க. போட்ட உடனே ஒரு பங்கு பணம் பணம் கொடுக்கல சார். தடை போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அமெரிக்காக்காரன் வந்து என்ன ஆனாலும் நீதி தர்றோம். இந்த மாதிரி கரும வீரர் காமராஜருடைய ஐடியா சாதாரண ஆள் கிடையாது. அவரை பேசணும்னா அதுக்கு விடிய விடிய பேசலாம். கல்வித்துறையை கொண்டாந்தாரு, தொழிற்கூடங்களை கொண்டு வந்தார், இன்ஜினியரிங் காலேஜை கொண்டு வந்தார், மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்தார். அப்போ மெடிக்கல் படித்தா ரெண்டு வருஷம் இலக்கு எம்பிபிஎஸ் படித்தா ரெண்டு வருஷம் இலவச மருத்துவம் இலவச மருத்துவ மருத்துவம் செய்யணும். அந்த டாக்டர் ரெண்டு வருஷம் பார்த்தாங்க. இவங்கெல்லாம் கூட்டமைப்பா சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஸ்டைபண்ட் கொடுக்கணும்னு சொல்லி காமராஜர் போய் பார்க்குறாங்க. மாதம் இரநூத்தம்பது ரூபா அலாட் பண்ணி காமராஜர் கொடுக்குறாரு. சொந்த வாகனம் கிடையாது. கடைசி அவர் பேங்க் பேலன்ஸ் வெறும் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான், புரியுங்களா? அதனால புரட்சி தலைவர் நிறைய வாட்டி காமராஜர் சாப்பிடலாம் கூப்பிட்டுருக்காரு. உங்களுக்கு அறுபத்தி ஏழுல திராவிட இயக்கம் வரும்போது கர்ம வீரருடைய காமராஜ் காம தென் மாவட்டத்தில் பல பிரச்சனை என்ன சார், காங்கிரஸ்காரன் தூண்டி விடனால பல இனமான உணர்வுகளை தூண்டி விட்டோன்னா பாதிப்பு நிறைய வந்துருச்சு. வெறும் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ஓட்டு தான் காமராஜர் தோல்வியே காரணம். அதனால சிவா கூட்டியாந்தாரு, கலைஞர்கிட்ட ஒப்படைச்செல்லாம் கிடையாது. வரலாறு சொல்லுங்க அங்க நீங்க. கலைஞர் குடும்பத்துக்கு சன் குழுமம் கேடிவி உலகளாவிய சொத்து இருக்கு, கணக்கை கொடுக்க சொல்லுங்க. புரியுதா புரியல உங்களுக்கு? கணக்கை கொடுங்க. ஏன்னா நீனே ஆள்ற, நீனே சாப்பிட்ற. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிலையா போய் ஒரு ஒரு பயணி கோர முடியல, நாரி கிடக்குது. என்ன சுகாதாரம் சார்? சமூக நலத்துறை டிபார்ட்மெண்ட் ஒன்று இருந்துச்சு சார். அது காமராஜர் காலத்திலே கொண்டாந்தாங்க. இவங்க இவங்க பணத்தையே இப்போ ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகைன்னு உன் காசா, உன் சம்பாத்தியம் எடுத்து வந்ததா? மத்தியில பணம், மக்களுடைய பணத்தை நீ எப்படியா உன் பேரை போடுறதுன்னு பஸ் ஸ்டாண்டு பேரை போடுற. இந்த பஞ்சாபூர்ல வந்து பஸ் ஸ்டாண்டு போடுற, நூ கலைஞர் பேரை போடுற, கிளாம்பாக்கத்தில் உன் பேரை போடுற. நல்லா கேட்டுக்கங்க sir. Historical man Cheran, Cholan, Pallavan, Pandian, இப்போ கட்டபொம்மன் இருந்த காலத்தில் அவங்க பேரில் தான் டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சு. எல்லா பேரையும் நீ எடுத்தியா எடுக்கலையா? அறுபத்தி ஒன்பதுல சிக்ஸ்டி நைன்ல எல்லா பேரையும் நீ எடுத்த. உன் பேரை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஓ நாடா, ஓ தேசமா, ஓ மண்ணா? மண்ணு குட்டிச்சாராய போச்சு சார். இன்னைக்கு தமிழ்நாடு மோசமா போச்சு சார். இரண்டு திராவிட ஆட்சினால ஆளாளு கூட்டு சேர்ந்து கொள்ளையடிச்சு நாட்டை கொண்டு போய் கொட்டுட்டாங்க சார். எல்லாம் டாஸ்மாக் மதுபான மதுபானத்தை காமராஜர் தடை செஞ்சாரு. இதே புரட்சி தலைவர் அவரும் அப்படிதான். அவர் காலத்துல ஆட்சி காலத்துல மதுபானத்தை தடை செஞ்சிருந்தாரு. புருக்லின் மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கூட எம்ஜிஆர் ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்கறான், மதுபானம் தமிழ்நாட்டில் நீங்க தடை பண்ணீங்களாம்ல அப்படின்னு எம்ஜிஆரை கேட்கும்போது நான் சட்டமன்றத்தில் மசோதா தாக்கல் பண்ணேன், அதனால எல்லாம் ஒழுங்கினமா மதுபானத்தை தடை செஞ்சோம் அப்படின்னு பேர் வாங்கணும் எம்ஜிஆர். எம்ஜிஆர் தாங்க கலைஞரை சீன்ல கொண்டாடுறாரு. இதுல வந்து காமராஜர் கையை பிடிக்கல. காமராஜர் கடைசியில சாக பிழைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு செத்தாரு. சாதாரண ஆள் கிடையாது. இன்னைக்கும் அவர் பேர் சொல்லு, இந்திரா காந்தி எந்திரிக்கும் ஈக்குவல் அட்டா கார்டு போட்டு போற ஒரே ஆள் நேருக்கு முன்னால கடுமை வர்றாரு காமராஜ் தான். தமிழ்நாடுக்கு அது பெரிய பெருமை. அதே மாதிரி தமிழ்நாடுங்கிற பேரை கொண்டாது சி என் அண்ணாதுரை தான் கொண்டாந்தாரு. இப்ப தமிழ்நாடு பேரை எடுத்துட்டாங்க. டிரான்ஸ்போர்ட்ல அரசு போக்குவரத்துங்கிறாங்க. யாரு பேரை யாரா எடுக்கிறது? நீ ஏன் எடப்பாடி எதிர்கட்சியா இருக்க? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ கேட்க முடியாதுயா? நீ பலாயிரம் கோடி கொள்ள, இதெல்லாம் எவன் கேட்கறது? தமிழ் மக்கள் என்ன இழிச்ச வேணாம். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கொட்டணும். நீ பாட்டுக்கு தமிழ் மக்களை காக்கணும், அவங்களை காக்கணும். உன் மந்திரி சகாக்கார எடுத்துக்கியா? எத்தனை பேர் தான் ஏடிஎம்கேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆளுக்கு ஒரு காலேஜ் கட்டினாங்க. இந்த அம்மா ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணல. இந்த அம்மால ஜெயிலுக்குள்ள கொண்டு ஏன்னு போட்டா ஜெயில அவ செத்துச்சு இல்ல. அதுக்கு என்ன உண்மை? நீ நூத்தி முப்பத்தெட்டு எம்எல்ஏ மயிலா புடுங்கனியா? அன்னைக்கு செத்ததுக்கு ஒரு வழி கொண்டு சொன்னியா? நீ இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் படத்தையும் எம்ஜிஆர் புரட்சி அந்த அம்மா படத்தையும் போடுறது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஏடிஎம்கேன்னு சொல்லாத. இந்த ரெண்டு இயக்கத்தையும் தமிழ்நாட்டுல துணைச்சு எடுக்கணும் சார்.